ஜாதக தசாபுக்திகளின் அடிப்படையில் 8ஆம் இடம், 12ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் யாருக்கு நடக்கின்றதோ அவர்களுக்கு அந்த வெளியிட வாய்ப்புகள் கிடைக்கும். தாராளமாக முயற்சிக்கலாம். ஒரு பாயிண்ட். இரண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே வெளியிடங்கள்ல இருந்து பிஆருக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிற யாரேனும் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக இந்த காலகட்டங்களை முயற்சிக்கலாம். பிஆர் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள். சரிங்களா? அதுக்கு லாட்ரி சீட் அடிக்கும், ஷேர் மார்க்கெட்டில் பீக்காக போயிடும் நம்ம ஷேர்ஸ் அப்படி நான் சொல்ல வரல. ஏதாவது ஒரு விதத்தில் எதிர்பாராத சில நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள், நல்ல நண்பர்கள் அப்படி கிடைப்பாங்க. ஜாதக ரீதியாகவும் உங்களுக்கு 8ஆம் இடம் வலுப்பெற்று அதோட தசாபுக்தியோ அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ நடக்கின்றது என்றால் இந்த மாதிரி எதிர்பாராத திடீர் நன்மைகள் உங்களுக்கு அடிக்கடி நடைபெறதுக்கான வாய்ப்பு இந்த வருடம் உண்டு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, கையில் 4 காசு புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, அதை நீங்கள் சேமிக்க முடியுது முடியல அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் அந்த ரொட்டேஷனுக்கான மணி கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு ஆல்ரெடி மெடிக்கலி ஏதாவது இஷ்யூ இருக்கலாம், அல்லது குழந்தை வந்து ரொம்ப தாமதம் பெற்றுக்கிட்டு இருக்கலாம். அந்த மாதிரியான நண்பர்கள் ஒரு முறை குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு மெடிக்கல் மட்டும் ஒன்ஸ் செக் பண்ணிக்கிடுங்க. குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் சின்னதாக மருத்துவ உதவிக்கு பிறகு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். இயல்பாக இருக்கிறவங்களுக்கு இயல்பாக கன்சீவ் ஆயிரும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இந்த 2025 பார்த்துக்கிட்டிங்கன்னா சனி பெயர்வு பெற இருக்கிறார், ராகு கேதுக்கள் பெயர்வு பெற இருக்கிறார்கள், குரு பகவான் பெயர்வு பெற இருக்கிறார். இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கப்படி. குருவும் ராகு கேதுக்களும் மே மாதத்திலும், சனி பகவான் மார்ச் மாத இறுதியிலும் பெயர்வு பெற இருக்கிறார்கள். எப்பவுமே இந்த ராஜ கிரகங்கள் பெயர்வாகின்ற பொழுது இருக்கிறதே 4 கிரகங்கள் தான் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம். சனி, ராகு, கேதுக்கள், குரு. இந்த 4 கிரகங்களும் பெயர்வு பெறுவதை வைத்து தான் ஒரு ராசியினுடைய ஏற்ற இறக்கம் கோச்சாரத்தை பொறுத்து அமையும். கோச்சாரத்துடைய பலம் 10% அப்படின்னு சொன்னாலும் அந்த 10% மேஜரான பார்ட் யாரோடது அப்படின்னு கேட்டிங்கன்னா தாக்கம் அதிகமாக இருப்பது இவங்க 4 பேரோடது தான். அந்த விதத்தில் இந்த 4 கிரகங்களின் பெயர்வு 2025 பொறுத்த மட்டிலும் எந்த இடங்களில் உங்களுக்கு நல்ல தாக்கத்தையும் எந்த இடங்களில் கொஞ்சம் சரியில்லாத தாக்கத்தையும் ஏற்படுத்தும், அதாவது எதிலெல்லாம் நன்மையை கொடுக்கும், எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு கைடன்ஸ் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க இருக்கும். சரிங்களா? ஆக இந்த 4 கிரகங்களின் பெயர்வால் 2025 மார்ச் மாதத்திலிருந்து ஏற்றத்தையும் இறக்கத்தையும் சந்திக்க போவது எங்கெங்கு, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விளக்கத்தை நம்ம அப்படி தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. Vrichigam, விருச்சக ராசி நேயர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த 4 கிரகங்களின் பெயர்வில் ராகு கேதுக்களின் பெயர்வு 4, 10 அச்சுக்கள்ல வருதுங்க. சனி பகவான் 5ஆம் இடத்திற்கு பெயருகிறார். 8ஆம் இடத்திற்குள்ளாக குரு. இப்போ குருவும் ராகுவும் சொல்ற அளவுக்கு சிறப்பாக இல்லை, சனியும் கேதுவும் நியூட்ரலாக இருக்காங்க. அப்போ இந்த 4 கிரகங்களின் பெயருமே பெரிதாக சாதகமாக இல்லை, பெரிதாக பாதகமாகவும் இல்லை. ஆனால் அட்டமத்து குரு நடக்கிறது சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்கும். அப்போ பெரிதாக ஏற்றம் இல்லை கோச்சார் ரீதியாக Vrichigam த்துக்கு அப்படிங்கிறது உள்ள அர்த்தம். சரிங்களா? இருந்தாலும் சில நன்மைகள் உண்டு. முதல்ல அதை பார்த்துருவோம். முதல் அமைப்பாக வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற வெளியிட முயற்சிகளை யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு அந்த வெளியிட முயற்சிகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். இப்போ எல்லாரும் போயிடுவாங்களா? ஜாதக தசாபுக்திகளின் அடிப்படையில் 8ஆம் இடம், 12ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் யாருக்கு நடக்கின்றதோ அவர்களுக்கு அந்த வெளியிட வாய்ப்புகள் கிடைக்கும். தாராளமாக முயற்சிக்கலாம். ஒரு பாயிண்ட். இரண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே வெளியிடங்கள்ல இருந்து பிஆருக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிற யாரேனும் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக இந்த காலகட்டங்களை முயற்சிக்கலாம். பிஆர் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள். கல்யாணத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, கல்யாணம் பண்ணுறதுக்கு நீங்கள் சில சிரமங்கள் படலாம். பொருளாதார ரீதியாக, இல்லை பொண்ணு பார்க்கறதுல, இல்லை சில அலைச்சல்கள், உறவு சிக்கல்கள் அப்படின்னு சுற்றி இருக்கிற விஷயங்கள் தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அட்டமத்து குரு காரணமாக. ஆனால் திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? சிரமங்களுக்கு பிறகு அது ரொம்ப முக்கியம். ஒரு முறை குலதெய்வத்தையும் நல்லா வழிபட்டுக்கிறது நல்லது. சரிங்களா? இப்போ ஜாதக ரீதியாக 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும், கவலை வேண்டாம். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த திடீர் அதிர்ஷ்டம் போல திடீர் திடீர்னு ஏதாவது சின்ன சின்னதாக பண வரவு, அல்லது திடீர்னு எதிர்பாராத சில நன்மைகள், திடீர்னு எதிர்பாராத சில உதவிகள், அதாவது திடீர் நன்மைகள் அப்பப்போ கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு லாட்ரி சீட் அடிக்கும், ஷேர் மார்க்கெட்டில் பீக்காக போயிடும் நம்ம ஷேர்ஸ் அப்படி நான் சொல்ல வரல. ஏதாவது ஒரு விதத்தில் எதிர்பாராத சில நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள், நல்ல நண்பர்கள் அப்படி கிடைப்பாங்க. ஜாதக ரீதியாகவும் உங்களுக்கு 8ஆம் இடம் வலுப்பெற்று அதோட தசாபுக்தியோ அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ நடக்கின்றது என்றால் இந்த மாதிரி எதிர்பாராத திடீர் நன்மைகள் உங்களுக்கு அடிக்கடி நடைபெறதுக்கான வாய்ப்பு இந்த வருடம் உண்டு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, கையில் 4 காசு புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, அதை நீங்கள் சேமிக்க முடியுது முடியல அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் அந்த ரொட்டேஷனுக்கான மணி கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு பண நகர்வு கையில் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதான் பாயிண்ட்.
அப்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நம்ம முயற்சி செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கையில் பணத்தை சேமிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடணும். ஆனால் வருமானம் அது பாட்டு ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கும். ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியலனாலும் நம்ம தேவைகளை பூர்த்தி செஞ்சிட முடியுங்க. 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த பையில என்ன சொல்றதுங்க, பையில எப்போ பாரு ஒரு பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு. அது கடன் வாங்கியிருக்கலாம், அல்லது செலவுகளாக போகிற மாதிரியே இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் தேவைக்குன்னு பணம் இருக்கும், பயப்பட வேண்டாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சொந்த ஊரை விட்டு வெளியூர்களில் வேலை கிடைக்கும். உள்ளூரில் தேடினீங்கன்னா பெருசாக சிறப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. வெளியில் தங்கி வேலை பார்க்கறது மாதிரியான அமைப்புகளில் வெளியூர் வேலை வாய்ப்புகளை தேடுகின்றீர்கள் என்றால் ஓரளவுக்கு வேலை வாய்ப்புகள் அமைவதற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் பலமாக உண்டு அப்படிங்கிறது தான் இங்கே பாயிண்ட். சரிங்களா? ஜாதக ரீதியாகவும் 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் அந்த வேலை வாய்ப்புகள் கிட்டும். இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் குழந்தை பாக்கியங்க. ஒரு சிலருக்கு ஆல்ரெடி மெடிக்கலி ஏதாவது இஷ்யூ இருக்கலாம், அல்லது குழந்தை வந்து ரொம்ப தாமதம் பெற்றுக்கிட்டு இருக்கலாம். அந்த மாதிரியான நண்பர்கள் ஒரு முறை குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு மெடிக்கல் மட்டும் ஒன்ஸ் செக் பண்ணிக்கிடுங்க. குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் சின்னதாக மருத்துவ உதவிக்கு பிறகு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். இயல்பாக இருக்கிறவங்களுக்கு இயல்பாக கன்சீவ் ஆயிரும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? மற்றபடி இந்த காலகட்டம் குழந்தை பாக்கிய அமைப்புகளுக்கு மிக மிக சிறப்பானதாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள் நண்பர்களே. குழந்தை பாக்கியம் உண்டு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம், தொழில் அமைப்புகள் அப்படின்னு வருகின்ற பொழுது, தொழிலில் நான் பெரிதாக ஏற்றம்னு சொல்கிற அமைப்பு கிடையாது. இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்கிடணும். தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு இந்த காலகட்டம் அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா பெரிதாக பண வரவுக்கான அமைப்பு இல்லை. இப்போ தொழிலில் வந்து பெரிதாக முதலீடுகள் போடுறது, தொழிலை விரிவுபடுத்துறது, தொழில் சார்ந்த அகலக்கால் வைக்கிறதுன்னு பண்ணீங்கன்னா கடனில் மாட்டிக்கிடுவீங்க. அல்லது தொழில் சிறப்பாக நகர்வு பெறாமல் போயிடுறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். ஆக தொழில் ஏதோ சுமாராக ஓடுமே தவிர அகலக்கால் வைத்தால் ரொம்ப தொந்தரவு ஏற்படுத்தும். குறிப்பாக 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் செல்லுகின்றது என்றால் உறுதியாக தொழில் தொந்தரவு பண்ணும். அதில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அல்லது தொழில் சார்ந்து அது கடனை ஏற்படுத்தி விட்டுரும், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? இதில் ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முக்கியமானதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, பெரிதாக தொந்தரவு அப்படின்னு சொல்கிற அளவில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படலாம்.
ஆக அவர்களினுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். உங்கள் ஜாதகப்படி 8ஆம் இடம் அல்லது 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் பிள்ளைகளினுடைய உடல் நல தொந்தரவுகள், அல்லது ஒரு சிலருக்கு பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, பெரியவங்களா இருப்பாங்க, பிள்ளைகளோட அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வந்து முட்டிக்கிடும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, வயதான பெற்றோர்களுக்கு. அப்போ பிள்ளைகளால் தொந்தரவு அல்லது பிள்ளைகளுக்கு தொந்தரவு, அது உங்களுக்கு மனசங்கடத்தை ஏற்படுத்தும், பார்த்துருக்கணுங்க. இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உடல்நிலையில் அப்பப்போ எதையாச்சும் ஒரு தொந்தரவுகளை கொடுத்து மருத்துவ செலவுகளுக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கும். ஆக ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்தி கொள்வது மிக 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 அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா உடல்நிலையில் அடிக்கடி தொந்தரவுகளை தரக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு, மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான அமைப்பு உண்டு. ஆக ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கவனம் தேவை. உங்கள் ஜாதகப்படி 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் செல்லுமானால் உறுதியாக அந்த தொந்தரவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். ஸோ அதை பார்த்து பண்ணிக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக கொடுக்கல் வாங்கல், பணம் சார்ந்து. ஏன்னா கையில் மணி ரொட்டேஷனுக்கு இருக்குமே தவிர நீங்கள் ஏதாவது பணத்தை கொடுக்குறீங்க வாங்குறீங்க, இல்லை பணம் கடன் எதுவும் ஏற்படுத்துகிற மாதிரி அகலக்கால் வைக்கிறீங்கன்னா, பொருளாதார ரீதியாக அகலக்கால் வச்சிங்கன்னா கடன் தொந்தரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போ 6, 8, 12 சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா கடன் தொந்தரவுகள் உறுதியாக அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போ இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணமே தவிர அகலக்கால் வைக்கக்கூடாது, வீண் விரயங்கள்ல பெருசாக பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் பார்த்து நகரணும் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக பிள்ளைகளோட படிப்பில் கொஞ்சம் டல் அடிக்கும். அதாவது புக்கை திறந்து வச்சுக்கிட்டு என்னவோ ஒன்று பேசிக்கிட்டு இருப்பாங்க, அல்லது ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பிள்ளைகள் படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் குறைதல் அல்லது விளையாட்டுத்தனமாக மாறுது, அதற்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஒருவேளை ராகு திசையோ இல்லை 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியோ செல்லுகின்றது என்றால் இந்த விளையாட்டுத்தனத்தினால் மெத்தன போக்கினால் படிப்பில் மார்க்ஸ் குறையிறதுக்கோ ஆர்வம் குறையிறதுக்கோ வாய்ப்பு அதிகம். அப்போது அதில் கொஞ்சம் பார்த்து கவனத்தை செலுத்திக்க வேண்டியது மிக அவசியம். பெற்றோர்கள் பிள்ளைகளினுடைய படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது இங்கே பாயிண்ட். திருமணம் சார்ந்த வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் ரொம்ப சூப்பர்னு சொல்கிற அளவில் இல்லை, கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளோடு தான் நீடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதாவது ஓரளவு விருச்சிக ராசி நேயர்களுக்கு சொல்லணும்னா வெளியூர் போகிறத தவிர வேறு எந்த குழந்தை பெற்றுக்கிறத தவிர குலதெய்வ அருள் பெறுவதை தவிர வேறு எந்த அமைப்பும் பெரிதாக கை கொடுக்கிற அமைப்புகளில் இல்லை. கொஞ்சம் பட்டும் படாமல் தான் இருக்குது. ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒர்க்கில் 1008 ப்ரெஷர் தலையை பிச்சுக்கிடும், ஏன்டா இந்த வேலைக்கு வரங்கிற மாதிரி இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த வருடம் இந்த 4 கிரகங்களின் தாக்கமும் கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணி வண்டியை ஓட்டிக்கிறதுக்கான முயற்சியில் மட்டும் ஈடுபடுவது சிறப்பு அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. ஆக அனைத்து விருச்சிகராசினியர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.